பத்மநாபபுரம் அரண்மனை பகுதி. இங்கே சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். இங்கே ஒரு அழகு சாதன பொருட்கள் விற்கும் கடை உள்ளது. அந்த கடையை பார்ப்போம். ஒரு அழகிய யானை மரத்தில் செய்யப்பட்டுள்ளது. அழகான பழைய காலத்து ஓவியங்கள் எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ள விற்பனைக்காக. இங்கே நிறைய கைவினை பொருட்கள் இருக்கிறது. சாமி படங்கள் எல்லாம் கண் கவரும் விதத்தில் அழகாய் ஜொலிக்கிறது. பொம்மைகள், யானையுடைய நெற்றி பட்டம், மரத்தில் செய்யப்பட்ட கைவினைப் பொருட்கள் நிறைய உள்ளது. பார்க்கவே எல்லாம் அழகாக இருக்கிறது. அழகிய மான் கொம்பு, இது ஒரு கவரி மான் கொம்பு மாதிரி தெரிகிறது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு புதிய ஒரு கருவி உங்க கையில இருக்கு, இதை பற்றி செய்தி சொல்லுவீங்களா?
கிருஷ்ணர் பயன்படுத்தின புல்லாங்குழல்.
ஓ, புல்லாங்குழல். புல்லாங்குழல் பழைய காலத்துல மூங்கில் மரத்துல அந்த அதுக்கு பேர் என்ன? வேங்குழல். வேங்குழல். ஏன்னா மூங்கில்னா பெருசு, வேங்குழல்னா சின்னது. சின்ன மூங்கில்ல இருந்து செய்யக்கூடியது. இன்னைக்கு இது இந்த இதுல வந்திருக்கு. என்ன மரம்? மரத்துல.
கடம்பு. கடம்பு.
ஓ, கடம்பு மரத்துல கடைசல் பண்ணி வச்சிருக்கு இல்லையா? அப்போ கடைசல் பண்ணி வைக்கும்போது இது வேங்குழலுக்கு இப்போ தடை பண்ணியிருக்கா? காட்டுக்குள்ள மக்கள் போகக்கூடாதுன்னு.
காட்டுக்குள்ளால போக முடியாதுல்ல.
ஓ, காட்டுக்குள்ள மக்கள் போய் இதெல்லாம் காடுகள் அழிக்க கூடாதுன்னு அரசு தடை பண்ணியிருக்கு இல்லையா? அதனால இப்போ வேங்குழல நீங்க தயாரிச்சிருக்கு, மரத்திலே கடைஞ்சி தயாரிச்சிருக்கு.
மரத்திலே கடைஞ்சி.
இது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும் இல்லையா?
இல்ல, பரவாயில்ல.
விலை அதிகமாக இருக்கும். எவ்வளோ? ஒரு 1000 ரூபா இருக்குமா?
250.
250 ரூபா தானா? ஏன்னா அதை கடைஞ்சி இதில் வேலைப்பாடு செய்ததுக்கே பயங்கரமாக செய்திருக்க. அதுக்கு 250 ரூபா தான். சரி சரி. அப்போ தாய் உங்கள்கிட்ட இருக்க வேங்குழல் தானா?
என்கிட்ட இருக்கு அதே வேங்குழல்.
சரி சரி. இங்கே பார்த்தாச்சுன்னா எல்லாம் கலைநயம் மிக்க பொருட்கள் இருக்குது. வாங்குறதுக்கு எனக்கு ஆசையாக தான் தெரியுது. இந்த பக்கத்தில் ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி சொல்லுவீங்களா? அது என்னது?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மர விளக்கு.
மர விளக்கா? இது அழகா வீடுகளில் தொங்க விடுற மாதிரியா?
ஆமா, இது பூஜை ரூம்ல எல்லாம் வீடுகள்ல தொங்க விட்டுருப்பாங்க.
ஓ, அப்போ இது மாடலுக்கு வைக்கிறதா?
மாடலுக்கு வைக்கிறது.
இது விளக்கு ஏற்ற முடியாது.
விளக்கு ஏற்ற முடியாது. விளக்கு ஏற்ற முடியாது.
ஒரு அழகு சாதனம்.
ஒரு அழகு சாதனம்.
அழகு சாதன பொருள். சரி சரி.
மரத்தினாலேயே.
எல்லாம் மரத்தினாலே செய்திருக்கு. இந்த சங்கிலியும் மரத்தினாலே செய்திருக்கா?
சங்கிலியும் மரத்தினாலே செய்து. பழங்காலத்துல ராஜாக்கம்மா இருக்க அரண்மனையில.
அரண்மனையில. ஆமா, இங்க அரண்மனை கொட்டாரத்துல முன்னால ஒரு சங்கிலி விளக்கு இருக்கு.
ஆமா, அதே மாதிரி.
அதே மாதிரி. அதே மாதிரி மரத்துல செய்திருக்கு.
மரத்துல செய்து.
இது இப்போ அதிக விலையா இருக்குமே?
அதிக விலை இல்ல, இல்ல, ரேட்டு கம்மி தான். 5000 ரூபாய்.
5000 ரூபா. இது கையால செய்ய போனா 10 ஆளுக்கு 50 ஆளுக்கு வேலையாகும்.
50 ஆளுங்க.
50 ஆளுக்கு வேலையாகும். இதெல்லாம் இயந்திர மயத்தில் செய்தது இல்லையா?
ஆமா,
இயந்திரம். கையினாலே செய்தது.
பண்ணது, கைனாலே.
ஓ, கைனாலே பண்ணது.
கைனாலே.
சரி சரி. அப்போ 5000 ரூபான்னா கையினால பண்ணது அவருக்கு சம்பளமே கட்டுப்படி ஆகுமா என்னன்னு தெரியல.
கட்டுப்படி ஆகாது.
சரி சரி சரி. வேற என்ன விசேஷமான செய்திகள் இருக்கா?
வேற செய்திகள்.
எல்லாமே விசேஷமாக தான் இருக்குது. பார்த்தா எல்லாமே விசேஷமாக தான் இருக்குது. சரி, செய்தியை முடித்துக் கொள்ளலாமா?
Thank you.
சரி, மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது. ஓகே.